வேதாகமத்தின் போதனைகளை பின்பற்றாத சபைகள் அதன் விளக்கத்தை புரட்டி போட்டு மாம்சத்தில் வந்த தேவனான இரண்டாம் வருகை கிறிஸ்துவின் மீதான விசுவாசத்தை உடைக்கின்றன. வேதாகமத்தை தவறாக விளக்குவதற்கான உதாரணங்களில் ஒன்று வெளிப்படுத்தல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனம். கிறிஸ்து இரண்டாம் தரம் வரும்போது அவர் மேகங்களோடு வருவார் என்றும் கண்கள் யாவும் அவரை காணும் என்றும் அப்போஸ்தலர் யோவான் தீர்க்க தரிசனம் உரைத்தார். உலக சபைகளானது கண்கள் யாவும் அவரை காணும் என்ற வார்த்தைகள் கிறிஸ்து மாம்சத்தில் வருவதை பற்றி அல்ல, அனைவரும் காணக்கூடிய இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வை குறிக்கிறது என்று சொல்லி விளக்கத்தை புரட்டுகிறார்கள். அவர்களின் வலியுறுத்தல் சரி என்றால் அவர்கள் இரண்டாம் வருகை கிறிஸ்துவை மட்டுமல்ல, முதல் வருகை இயேசுவையும் மறுதலிக்கிறார்கள். கண்கள் யாவும் காணும் என்ற வேதாகம வார்த்தைகளானது இயற்கைக்கு அப்பாற்பட்ட நிகழ்வின் வாயிலாக அனைவராலும் காண முடியும் என்று அர்த்தப்படுத்துகிறதா? இயேசுவின் முதல் வருகை மற்றும் அவைகளின் நிறைவேற்றம் பற்றிய தீர்க்க தரிசனங்களின் வாயிலாக சபைகளின் வலியுறுத்தல்கள் பொய்யானவை என்பதை நிரூபணம் செய்வோம். கர்த்தரின் மகிமை வெளியரங்கமாகும், மாம்சமான யாவும் அதை ஏகமாய் காணும். மாம்சமான யாவும் தேவனுடைய மகிமையை காணும் என்ற தீர்க்க தரிசனமானது இஸ்ரவேலின் பெத்தலகேமில் இயேசு பிறந்தபோது நிறைவேறியது. உலக சபைகளின் விளக்கத்தின்படி இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு தேவன் மாம்சத்தில் பிறந்தபோது முழு உலகமும் அவரை பார்த்திருக்க வேண்டும். ஆனால் நிஜத்தில் ஒரு சில யூதர்கள் மட்டுமே மாம்சத்தில் வந்த கிறிஸ்துவின் மகிமையை கண்டார்கள். அப்படியானால் வேதகம தீர்க்க தரிசனங்கள் தவறா, அல்லது இயேசு கிறிஸ்து என்பது தவறா? அவர்கள் வேதகம தீர்க்க தரிசனங்களை சரியாக உணராமல் பலவந்தமாக விளக்கினால் அவர்கள் வேதகமத்தை மறுதலிப்பார்கள், மேலும் கிறிஸ்துவையும் மறுதலிப்பார்கள். வேதாகமம் என்பது பரிசுத்த ஆவியால் ஏவப்பட்ட மனிதர்களால் எழுதப்பட்ட தீர்க்க தரிசன புத்தகமாகும். எனவே நாம் தீர்க்க தரிசனங்களை பரிசுத்த ஆவியின் கண்ணோட்டத்தில் பார்க்காமல் மனுஷருடைய கண்ணோட்டத்தின்படி பார்த்தால் வேதாகமத்தின் அர்த்தத்தை புரட்டுகிறவர்களாக இருப்போம். இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு வேதாகமத்தை அறிந்திருப்பதாக சொல்லிக்கொண்ட மத தலைவர்கள் மாம்சத்தில் வந்த தேவனை சிலுவையில் அறைந்தார்கள். ஏனென்றால் அவர்கள் தங்கள் விருப்பத்தின்படி வேதாகமத்தை விளக்கி அதன் அர்த்தத்தை தவறாக விளக்கினார்கள்.
இக்காலத்திலும் அதே போன்றுதான். இப்பொழுது இருக்கும் சபைகளானது பூமியில் உள்ள அனைவரும் இயேசுவை பார்க்க வேண்டும் என்பதால் அவர் மாம்சத்தில் வர முடியாது என்று சொல்கிறார்கள். ஆனால் நிஜத்தில் அவர்கள் வேதாகமத்தை புரட்டுகிறார்கள். தேவனுடைய முதல் வருகையில் அவருடைய மகிமையை அனைவரும் காண்பார்கள் என்ற தீர்க்க தரிசனமானது பூமியில் உள்ள எல்லா ஜனங்களும் அவரை காண்பார்கள் என்று அர்த்தமல்ல. அதுபோலவே வெளிப்படுத்துதல் ஒன்றாம் அதிகாரம் ஏழாம் வசனத்தில் சொல்லப்பட்ட கண்கள் யாவும் அவரை காணும் என்ற வார்த்தைக்கு பூமியில் உள்ள அனைவரும் அவரை காண்பார்கள் என்று அர்த்தமல்ல. இதற்கு அவர் மாம்சத்தில் வருவார் என்று அர்த்தமாகும். ஆதியாகமத்திலிருந்து வெளிப்படுத்துதல் வரை மனுக்குலத்தை ரட்சிக்க தேவன் இரண்டாம் தரம் மாம்சத்தில் வருவார் என்று வேதாகமம் தீர்க்க தரிசனம் உரைக்கிறது. அவர் இரண்டாம் தரம் மாம்சத்தில் வருவார் என்ற வேதாகம தீர்க்க தரிசனத்தை அலட்சியம் செய்து நம் விருப்பத்தின்படி வேதாகமத்தை விளக்கினால் கிறிஸ்துவின் முதல் வருகையில் இரட்சகராக வந்தபோது அவரை நிராகரித்தவர்கள் போல நாமும் அழிவை சந்திக்க நேரிடும். எனவே கண்கள் யாவும் அவரை காணும் என்று சொல்லப்பட்டுள்ளதால் இயேசு மாம்சத்தில் வரமாட்டார் என்று சொல்வது தவறான வலியுறுத்துதலாகும்.